ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக உலகம் முழுக்க பரவிருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம் நான் உங்கள் சை செல்வம் வாழ்க வளமுடன் மே மாத ராசி பலன்கள் துலாம் ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம் எட்டில் குரு மாத தொடக்கத்திலேயே எட்டில் குருன்னு நம்ம வந்து மயக்கமடைய வேணாம் எந்த இடத்துல குரு இருக்கோ அதை வளர்க்கும் எட்டாம் இடம் திடீர் அதிர்ஷ்டம் வெளியூரில் போய் பிறக்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் எட்டாம் இடம் ஆரோக்கியம் சீர்படுங்க அஞ்சில் சனி இருப்பது பெரிய அதாவது பெரிய இல்லை அது ஆட்சி வீடு அதிர்ஷ்டம் குறையும் கொஞ்சம் சனின்னாவே அது பிற்பலன் அதிர்ஷ்டம் குறையும் நம்ம தேடி போகணும் நம்ம முயற்சியெல்லாம் மேற்கொள்ளணும் அவ்வளோதான் அடுத்து வந்து பிள்ளைகளுக்குடைய கடமைகளை நம்ம முன்னின்று செய்யணும் அஞ்சாம் இடத்துல சனி இருக்கிறது அதுதான் புத்திரஸ்தானம் இல்லையா குரு நல்லா இருக்கார் எட்டாம் இடத்துல மறைகிறதும் நம்ம எடுக்க வேணாம் ஆறில் ராகு சவாய் ஆறாம் இடத்துல ராகு அவ்வளோ பிரச்சனைகள் இல்லை சுய ஜாதகத்தில் தான் நம்ம பார்க்கணும் ராகு சிசவாய் நடந்தால் மட்டும் குரு பார்வை பன்னெண்டாம் இடத்துக்கு கிடைக்குது எட்டாம் இடத்துல குரு இருந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால நிச்சயம் வெளியில் போய் விளக்கக்கூடிய அமைப்புக்கு வழிகாட்டும் இந்த மாதம் வெளிநாடு பயணமாக இருந்தாலும் சரி வெளி மாநில பயணமாக இருந்தாலும் சரி தொழில் நிமித்தமாக பக்கத்து ஊரில் போய் கடை வைக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தாலும் கண்டிப்பாக நடக்கும் ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால தன வரவு உண்டு பாக்கி வசூலாகும் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் பிள்ளைகளுக்கு நல்ல விசேஷங்கள் நடக்கும் நாலாம் இடம் சுபஸ்தானம் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கும் வண்டியை ரிப்பேர் பண்ணலாம் அதுக்கான சூழ்நிலைகள் ரொம்ப நாள் அப்படியே கடப்பில் இருக்கிறவங்க இப்போ செஞ்சுக்கலாம் இந்த மாதம் சுக்கரன் ஏழாம் இடத்தை பார்க்கறனால தேக ஆரோக்கியம் பொலிவாகும் மனைவியுடைய கூட்டுறவு அவங்களுடைய அன்பு ஆதரவு எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பாக இந்த துராசிக்கு இந்த மாதம் இருக்கும் சந்திராசிரமம் மே எட்டாம் தேதி இரவு ஏழு ஆறு முதல் பத்தாம் தேதி பத்து இருபத்தாறு வரைக்கும் கவலை சிதற்களை ஏற்படும் நம்ம வந்து அதை சரி பண்ணிக்கிறணும் குலதெய்வம் இஷ்ட தெய்வம் கிராம தெய்வம் மூன்றையுமே நீங்கள் வந்து மனதாக தினசரி வழிபட நல்ல மேன்மையான படங்கள் கிடைக்கும் துலாம் ராசிக்கு இந்த மாதிரி சிறப்பாக இருக்க வாழ்த்துக்கள் அடுத்து வெறிச்சிய ராசிங்க ஏழாம் இடத்துல குரு அற்புதமான பலம் ஏழாம் இடத்துல குரு இருந்தால் ராசியை பார்ப்பார் மாதம் முழுவதும் உற்சாகமாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும் பிள்ளைகளுடைய கடமைகள் நன்றாக நிறைவேறும் நாளில் சனி அர்த்தாஷ்டக சனி சுகத்தை குறைக்கும் அலைச்சலை கொடுக்கும் கொடுக்கட்டுமே குரு பகவான் இருக்கிறதுனால அதை வந்து சரிப்படுத்துவார் ஒரு கிரகம் பெண் ஒரு இல்லாத பணம் செஞ்சால் இன்னொரு கிரகம் அதுக்கு வந்து வழிகாட்டும் கண்டிப்பாக இதுதான் ஜோதிடத்தில் சூழ்ச்சமோ அஞ்சல ராகு ராகுசெவா இருக்கிறது ராசி அதிபதி அஞ்சல ராகோட என்னஞ்சிருக்காரு கொஞ்சம் சோம்பல் தனம் வரும் நம்ம வந்து சுறுசுறுப்பாக காட்டிக்கிறணும் கிரகங்கள் என்ன அதுக்கு எதிர்த்து அதோடைய அதனுடைய போக்குலே நம்ம போகணும் அப்படிங்கிற அமைப்பு இல்லை அது மைனஸாக இருந்துச்சா நம்ம ப்ளஸ்ஸாக எடுத்துக்கணும் ப்ளஸ்ஸாக இருந்தால் நம்ம மேற்கொண்டு அதை ப்ளஸ்ஸாக நம்ம எடுத்துக்கிறோம் நல்லது குருபார்வை பதினோராம் இடம் லாபஸ்தானத்துக்கு கொள்ளுதுங்க நல்ல அமைப்பு மாதம் முழுவதும் தொழில் லாபம் தொழிலில் லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு ராசியை பார்ப்பதால் உற்சாகமாக இருக்குது இங்கே மூணாம் இடம் ஆரோக்கியஸ்தானம் இளைய சகோதரம் பதினோராம் இடம் மூத்த சகோதரம் அப்போ சகோதரருடைய சகோதரர்களுடைய அன்பு ஆதரவு கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும் அவங்களால உங்களுக்கு நல்ல பலன் நடக்கும் சுக்கரன் பன்னெண்டாம் இடத்து தொடர்புறனால தொலைதூர பயணங்கள் செலவினங்களுக்கு உண்டான வரவு வரவு நடத்தும் விருச்சிய ராசிக்கு நல்ல பலன் ஏனில் குரு மிக சிறப்பான அமைப்பு சந்திராசிரமம் மே பத்து இரவு பத்து இருபத்தேழு முதல் மே பன்னெண்டு விடிகாலை அஞ்சு அஞ்சு வரைக்கும் எல்லோருக்கும் போல சொல்கிறேன் குலதெய்வம் இஷ்ட தெய்வம் கிராம தெய்வம் மூணையுமே தினசரி மனதாலும் நேரம் சென்று வணங்க நமக்கு நல்ல வழிகாட்டும் உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்க வாழ்த்துக்கள் அடுத்து தனுசு ராசி ஆறில் குரு நான் ஏற்கனவே சொல்ல மாதிரி ஆறு எட்டு பன்னெண்டில் குரு மறை நம்ம எடுக்கக்கூடாது ஆனால் இட ஸ்தானம் வேலை சிறப்பாக இருக்க போது இதுவரைக்கும் வேலை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் வேலை அமையும் தொடர்ச்சியாகவும் அந்த வேலையில் சிறப்பாக நல்ல அமைப்பாக அமையும் நல்ல நேரத்தில் ஆரம்பித்த காரியம் சிறக்கும் சொல்கிறோம்ல அது மாதிரி ஆறாம் இடத்துல குரு இருக்கும்போது அமைப்பு வருது மூணில் சனி மூணில் சனி இருக்கிறத பற்றி நமக்கு கவலைப்பட தேவையில்லை நாலில் செவ்வாய் ராகு நாலாம் இடம் சுகஸ்தானம் இல்லையா அங்கே ராகு இருக்கிறது சிறு சிறு ஆரோக்கிய குறைவை ஏற்படுத்தும் செவ்வாய் வந்து தனுசு ராசிக்கு குழந்தைகள் குறிக்கும் பிள்ளைகளுக்கு செலவினங்கள் அவ்வளோதாங்க கட்டுக்குள்ளே இருக்கும் அப்படி தான் பார்க்கணும் ஜோகிரத்துடைய தோசத்துடைய யோகத்துடைய அளவுகளை தெரிஞ்சால் தான் பணம் சொல்ல முடியும் பெரிய பெரிய கெடுதல்களுக்கு வேலையே இல்லை குரு பார்வை பத்தாம் இடத்துக்கு வருது தொழிலில் சிறப்பாக இருக்க போகிறீங்க பன்னெண்டாம் இடத்துக்கு செலவினங்கள் ஏற்படும் வெளியில் அலைச்சல் திருச்சலோட லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும் தொழில் நிலையில் செலவினுக்கு செலவுக்கு பணம் வரும் அப்படி நம்ம எடுத்துக்கணும் இரண்டாம் இடம் பார்க்கறதுனால பாக்கி ஒசுவாங்க குடும்பத்தில் ஒரு நல்ல சுபிச்சமான காரியங்கள் நடக்கும் குடும்ப ஒற்றுமைகள் கண்டிப்பாக இருக்கும் சுக்கரன் லா பதினோராம் இடத்தை தொடர்பு கொள்றாரு லாபமாகவே இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும் சந்திராசிரமே பன்னெண்டு முதல் பன்னெண்டாம் தேதி காலை அஞ்சு ஆறு முதல் தேதி பகல் மூணு இருபத்தஞ்சி வரைக்கும் சந்திராசிரமம் கவன சித்திரல்கள் இருக்கும் கவனமோடு இருக்கும் குலதெய்வம் இஷ்ட தெய்வம் கிராம தெய்வம் இந்த தெய்வங்கள் அதாவது நேர்த்திக்கிழமை செய்யக்கூடிய அமைப்புகளும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும்ங்க அதனால் தெய்வங்களை தினசரி மனதாலும் நேரிலும் வணங்கி அருள் பெற வேண்டிய தனுசு ராசிக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்க வாழ்த்துக்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்